வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வெள்ளை பூசணிக்காய் போட்டு மோர்க்குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு வெள்ளை பூசணிக்காயை எப்படி இந்த அளவுக்கு ஸ்கொயர் பீஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அந்த கொட்டையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பும் ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பையும் ஊற வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுக்கோங்க. கொஞ்சம் அரிசி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு அரிசியும் ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போது இதை வந்து நல்லா உப்பு போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுருங்க. ஃபஸ்ட்டு காய் வேகிறதுக்குள்ளே அரைச்சிக்கலாம் நம்ம. இங்கே தேங்காய், கொஞ்சம் ஜீரகம், பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் 3 மிளகாய் எடுத்திருக்கேன். அது போக கொஞ்சம் வெங்காயம் பூண்டு எடுத்திருக்கேன். வெங்காயம் பூண்டு உங்களுக்கு பிடிக்கலைன்னா விட்டுருங்க, பிரச்சனை இல்லை. இது எல்லாத்தையும் சேர்த்து முதல்ல அரைச்சிக்கணும் நல்லா. இது கூட இஞ்சி ஒரு துண்டு, நம்ம ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருக்கோம்ல அரிசி, அப்புறம் கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்ச கடலைப்பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து முதல்ல அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சாச்சு. இப்போ வந்து சட்டியில் எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன் தாளிக்கிறதுக்கு. தேங்காய் எண்ணெய் ஊற்றினீங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா வேறு எந்த எண்ணெய் சமையலுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, காயம் ஒரு துண்டு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சிட்டு இப்போது வெந்தயமும் ஜீரகமும் ஒரு 2 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையும் போட்டுட்டு அது பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை பொரிஞ்ச உடனே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், வெங்காயம் வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது அதை போட்டுருங்க. அதை போட்டு ஒரு 2 செகண்டு கிண்டின உடனே இந்த மிக்சியை கழுவி அந்த தண்ணியும் இதில் ஊற்றிருங்க. இப்போது வேக வச்சு வச்சுருக்க தடியங்காய், அதாவது வெள்ளை பூசணிக்காய், அதை போட்டுருங்க. அதையும் போட்டு கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போது நம்ம அடித்து வச்சுருக்க தயிர் தயிர் அடித்து வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிடுங்க. இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டு, தெரியுதா, அந்த ஓரத்தில் வந்து லேசாக வந்து நுர கூட்டி வரும். இந்த அப்படி லேசாக நுர கூட்டி வரும். அப்படி நுர கூட்டி வந்த உடனே ஆஃப் பண்ணிடுங்க. இதில் வந்து நீங்கள் மஞ்சப்பொடி போட்டிங்கன்னா மோர்க்குழம்பு வந்து கொஞ்சம் மஞ்சளாக இருக்கும். நான் மஞ்சப்பொடி போடலை, அதனால் வெள்ளையாக இருக்கும் மோர்க்குழம்பு. இதை உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.